இருள் இருள் என்று ஒன்று இருக்கிறதா என்றால் இல்லை. ஏன் இல்லை? அது இருந்தால்தானே இருளை காட்டுவதற்கு. அது அறியாமை. இருள் என்பது அறியாமை. அப்படி என்றால் எப்படி அறிந்து கொள்வது? வெளிச்சத்தின் மூலம் அறிந்து கொள்வது. எதெல்லாம் வெளிச்சம் தருகிறது? நம் உள்ளத்திலே ஞான ஒளி இருக்கிறது. அதன் மூலம் இந்த அறியாமையை நாம் விளக்கி தெரிந்து கொள்ளலாம். வானத்தில் பார்த்தால் அங்கே சூரியன் இருக்கிறது. அதிலிருந்து தான் வெளிச்சம் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பொருள்களின் மீதும் அது விழுகிறது. அதனால்தான் அந்த பொருளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இருட்டில் எந்த பொருளையும் பார்க்க முடியாது, ஆனால் அது இருக்கும். ஆனால் விளக்கை போட்டவுடன் எல்லா பொருளும் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி என்றால் வெளிச்சம் தரக்கூடியது எது எது என்றால் இந்த சூரியன். அடுத்தபடியாக நட்சத்திரங்கள். இவைகள் எல்லாமே சூரியன்கள் தான், ஒளி கொடுப்பவை. அதனால்தான் நாம் கண்களால் அவற்றை பார்க்கிறோம். அதனால்தான் இருள் என்று ஒன்று இல்லை. எங்கெல்லாம் வெளிச்சம் இல்லையோ அது இருளாக தென்படும். ஆனால் அங்கே பொருள்கள் இருக்கும். இதுதான் அதில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்படி என்றால் வெள்ளை எது, கருப்பு எது? ரெண்டுமே இருக்கிறதே. கருப்பு என்பது கரி மூலம் நான் அறிந்து கொள்கிறோம். கரி, கார்பன். எரிந்த பிறகு கிடைக்கக்கூடிய பொருள்தான் கரி. அதை உடைத்து பொடியாக்கி அதை சில வேதியியல் பொருள்களோடு கலந்தால் அந்த கருப்பு சாயம் கிடைத்துவிடும். பிளாக் பெயிண்ட் என்று சொல்கிறோமே, அதை கிடைத்துவிடும். வெள்ளை நிறம் எங்கிருந்து வந்தது? எப்படி வெள்ளையாக தெரிகிறது பொருள்கள் என்றால், தேங்காயை உடைத்து பார்த்தால் அங்கே வெள்ளையாக தெரிகிறது.
சுண்ணாம்பை எடுத்து பார்த்தால் வெள்ளையாக தெரிகிறது, சுண்ணாம்பு கற்கள். பல்லை பார்த்தால் வெள்ளையாக தெரிகிறது. இப்படி பலவிதமான வெள்ளையான பொருள்கள் எங்கிருந்து வருகிறது? அதாவது ஒயிட் பெயிண்ட் எங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது என்றால் டைட்டானியம் டை ஆக்சைடு என்ற பொருளிலிருந்து நமக்கு அந்த வெண்மையான வண்ணம் கிடைக்கிறது. டைட்டானியம் டை ஆக்சைடு அது ஒரு வேதியியல் பொருள். அதுபோல வெள்ளையாக இருக்கக்கூடியது சுண்ணாம்பு. நாம் பார்க்கக்கூடிய சுண்ணாம்பு, சுவரில் சுண்ணாம்பை கலந்து ஒரு சுவற்றில் அடித்தால் அது வெள்ளையாக தெரியும் சுண்ணாம்பு. இது எல்லாமே எதனால் ஆனது என்றால் அணுக்களால் ஆனது. எல்லாமே அணுக்களுக்கு நிறம் உண்டா என்றால் இல்லை. அதில் எந்த பொருளில் ஒளிந்திருக்கிறதோ அதிலிருந்து தான் நாம் தயாரிக்கிறோம் அந்த வெள்ளை நிறத்தையும் அல்லது கருப்பு நிறத்தையும். எல்லாமே அணுக்கள் தான். அணுக்களுக்கு நிறம் கிடையாது, ஆனால் எடை உண்டு. நான் வேதியியல் படித்ததால் அதை எளிதாக உங்களுக்கு நான் விளக்குகிறேன். எனவே அறியாமையை நாம் விளக்க வேண்டும் என்றால் நமக்கு வெளிச்சம் வேண்டும். வெளிச்சம் என்பது அறிவாக நாம் கருதலாம். அந்த அறிவு எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் நாம் அனுபவத்தால் தான் நாம் பெறுகிறோம். அந்த அறிவை கல்வி மூலம் தெரிகிறது. பிறர் சொல்லை கேட்கும் பொழுது காது மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். பேசும் பொழுது நாம் தெரிந்து கொள்கிறோம். சில விஷயங்களை நாம் தொட்டு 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 அந்த பொருள்களை பார்த்து தெரிந்து கொள்கிறோம். இப்படித்தான் நான் அறிகிறோம். இப்படி என்றால் இறைவனை எப்படி அறிவது? இந்த ஒரு கேள்வி இருக்கிறதல்லவா? அது இருந்தால்தானே நாம் அறிய முடியும். இல்லையே, இருட்டு போல இருக்கிறது. அதனால்தான் நாம் இறைவனை பார்க்க முடியவில்லை. ஆனால் ராமலிங்க அடிகளாரோ ஜோதி வடிவத்தில் இருக்கிறார் இறைவன் என்று சொல்வார். எதெல்லாம் ஜோதியாக இருக்கிறது? சூரியன் இருக்கிறது, நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போ அதுதான் கடவுளா என்றால் அதுதான் என்று நாம் கருத வேண்டும். வேறு என்றும் நீங்கள் தேடினால் இருட்டில் உங்களுக்கு கிடைக்காது, வெளிச்சத்தில் நீங்கள் பெற முடியும். அதுதான் ஞானக்கண் கொண்டு பார்ப்பது. இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இது உங்களுக்கு விளங்கி இருந்தால், சரி என்று பட்டால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.